ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, நாளை நீ மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. நான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உனது வாழ்க்கையில் தேடல் எதனை நோக்கி போகின்றது என்பதை முதலில் ஆராய்ந்து அறிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து உன் இலக்கில் நீ எப்படி முயற்சிக்க வேண்டும் என்பதை அறிந்து அதில் முன்னேற கற்றுக்கொள். உன் சோம்பேறித்தனத்தையும் பக்குவப்படாமல் இருக்கும் உனது அறிவையும் அலட்சிய போக்கில் இருக்கும் உனது மனநிலையையும் சரி செய் முதலில். ஆம் செல்லமே, வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் வர காத்து கொண்டு இருக்காதே. உன் தேடலையும் முயற்சியையும் நீ தொடங்கு. உனக்கான பாதை தொடங்க ஆரம்பித்து விட்டு அதில் உனது பாதங்களை நீதான் பதிக்க நடக்க முடியும். மற்றவர்கள் உன்னை பிடித்து நடக்க பயில வேண்டும் என்னும் எதிர்பார்ப்பை அடியோடு மறந்துவிடு. உனக்கான வாய்ப்புகள் வரும் என்று காத்திருந்து உன் காலத்தை அதில் தொலைக்காதே. முதலில் உன் தேடல் ஆரம்பித்தால்தான் உனக்கான தேடல் எப்படிப்பட்டதாய் இருக்க வேண்டும் என்பது உனக்கு புரியும், தெரியும். பிறகு உனக்கான தேடலும் சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உன்னை தேடி வரும். அதனால் உன் தேடலை தொடங்கு. உனக்கான சந்தர்ப்பங்கள் வெற்றியாய் மாறும். ஏனென்றால் இந்த முருகப்பெருமான் உன்னோடு தான் இருக்கிறேன் கண்ணே, கவலைப்படாதே. உன் மனதில் உள்ள ஏக்கங்களும் பரிதவிப்பும் இந்த முருகப்பெருமான் அறியாமல் இருப்பேனா? கவலைப்படாதே. மன வலிமையை சோதிக்கும் அளவிற்கு எல்லா நிகழ்வுகளும் நடக்கின்றன, அப்படித்தானே? அவைகள் எல்லாம் மெல்ல மெல்ல தாங்கி இன்று தாங்க வலுவில்லாமல் சோர்ந்து போய் இருக்கும் உன்னை எப்படி நான் சும்மா விடுவேன்? எல்லாம் சுகமாகிவிடும் என்று சொல்கிறீர்கள் முருகா, ஆனால் என் வலிகள் அப்படியே இருப்பது போன்று நான் உணர்கிறேன். அப்படித்தானே சொல்கிறாய்? எல்லா மனிதர்களுக்கும் நேர்மறை எதிர்மறை காலம் என இரண்டு காலங்கள் இருக்கும். நேர்மறை காலங்களில் என் உதவி, என்னுடைய அருள் எல்லாம் எளிதில் உனக்கு கிடைத்துவிடும். ஆனால் உனக்கான எதிர்மறை காலத்திலோ நீ என் பார்வையில்தான் இருப்பாய். ஆனால் மனம் என்ற மாய உலகம் அந்த எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும். புரிகிறதா? உன் மனதில் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கிறேன். இருந்தும் உன்னை விடுவிக்க நான் அதனோடு போடும் வாக்குவாதம். அமைதியான நிலையில் இருக்கும் நான் என் பிள்ளையான உன்னை விடுவிக்க காப்பாற்ற எத்தனை ரூபங்களும் எடுப்பேன், கவலைப்படாதே.
உனக்குள் முன்னேற விடாமல் உன்னை முடக்கும் உன் எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாவற்றிலும் இருந்து நிச்சயமாக விடுதலை பெறப்போகிறாய். இது முருகனின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. உன்னை வெளியில் காயப்படுத்துபவர்களை நான் சும்மா விடுவேனா? அவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். ஒருவர் உன்னை பழி வாங்கினால் நீ பதிலுக்கு அதை செய்யாதே. இது சிறிய பெரிய விஷயங்களை அனைத்திற்கும் கூறு அதற்கும் கூறு அதற்கும் தான் கூறுகிறேன். அவர்கள் போல் நடந்தால் என்ன வேறுபாடு ஒன்றை அவர்கள் போல் நடந்தால் என்ன வேறுபாடு ஒன்றை புரிந்து கொள். பழி வாங்குதலால் எதிரில் உள்ளவர்கள் மட்டும் வீழ்வதில்லை. அவர்கள் அந்த குணம் படைத்தவர்கள்தான். ஆனால் நீயோ அப்படி இல்லை தானே. உன் பண்புகள் வேறு. நீயும் பழிவாங்க நினைத்தால் நீ அவர்களின் வடிவங்களில் ஒன்றாய் மாறுகிறாய் தானே. நீ அப்படி அப்படி நீ மாறினாய் என்றால் நீயும் வீழ்வது உன்னிடத்தில் உன்னிடம் உன்னிடத்தில் உன் நல்ல பண்புகளுக்கு முன்தானே. ஆகவே பழிக்கு பழி என்பது நிம்மதியின் மூடும் கதவு. நீ அந்த கதவில் சிக்கிக்கொள்ளாதே. ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல பிள்ளை, முருகப்பெருமானின் பிள்ளை. நீ சிக்கிக்கொள்ள மாட்டாய். நான் உனக்கு அந்த இடத்தில் நல்லதொரு அறிவை புகட்டுவேன். ஆம் செல்லமே. மேலும் எதையோ யோசித்தபடியே இருக்கிறாயே, ஏன் செல்லமே? வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்து விடு. கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது, இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளங்களை கடந்து எப்படி மீண்டு வருவது என யோசித்து வாழ்க்கையில் வரும் இன்னல்களை எதிர்த்து வாழ வேண்டும். வாழ கற்றுக்கொள். இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு தான் என் செல்லமே, தெய்வ வாக்கு. விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும். நான் அனைத்திலும் இருந்து உன்னை பாதுகாத்து வழி நடத்தி செல்வேன். என்னுடைய அற்புதங்கள் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. அதை நீயும் பார்த்து கொண்டேதான் இருக்கிறாய். உன் துயரங்கள் எல்லாம் மெல்ல மெல்ல குறையப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு. எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்து விடாதே. இந்த பிரபஞ்சத்தில் வஞ்சகம் செய்யாதவர் யார்? ஒருவரை காட்டு பார்க்கலாம். தவறு வஞ்சகம் செய்யாதவர் எவருமே இல்லை. ஆகவே மனதை அலைபாய விடாமல் எதை செய்தாலும் என்னிடத்தில் தெரிவித்து பின்னர் அதை செய்ய முற்படு. நான் அதை நடத்தி காட்டுவேன்.
அனைத்தும் விலகப் போகிறது. பொறுமையாக இரு. உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயமாக அனைத்திலும் வெற்றி பெற வைப்பேன் இந்த முருகப்பெருமான். கவலைப்படாத என் செல்லமே. உன்னுள் இருக்கும் நான் என்ற கேள்விகளுக்கு நீ எந்த நேரத்தில் முருகா என்று என் நாமத்தை சொல்கிறாயோ நீ முக்தி என்ற ஞானத்தின் மீது சவாரி செய்யப் போகிறாய் என்று அர்த்தம். கவலைப்படாதே. நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் விடியப் போகிறது. கவலைப்படாதே. உன்னோடுதான் இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். யாராவது உன்னை ஒதுக்கி வைத்தால் கவலை ஏன்? யார் உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்திலிருந்து வாழ கற்றுக்கொள். அதில் ஒரு நஷ்டமும் இல்லைதானே இரு உனக்கு. ஏனென்றால் உனக்குத்தானே இந்த முருகப்பெருமானின் துணை எப்பொழுதும் உன்னோடு தானே நான் இருக்கிறேன். யாம் இருக்க பயமேன் என்று முருகனுக்கு அரோகரா என்று சொல்லித்தானே நீ எப்பொழுதும் காலை விழித்திருந்தும் என்னை நேசிக்கிறாய், என்னை சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கு கவலைகள் எதுவும் வராது. கவலைப்படாதே. நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிம்மதியாக தூங்கு என் செல்லமே. உனக்கான நாளை உன் வீட்டில் நல்லதொரு நிகழ்ச்சி நடக்கப் போகிறது. ஆம், நல்ல ஒரு நினைத்த காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக நடக்கப் போகிறது. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் முடியப் போகிறது என் செல்லமே. நிம்மதியாக நான் சொல்வதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.